தஞ்சையில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி கே வாசன் பேட்டி. ராமேஸ்வரம் பகுதி சேர்ந்த மீனவர்கள் இருபது பேருக்கு மேல் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டிருப்பது மீண்டும் மீண்டும் மீனவ சமுதாயத்திற்கிடையே அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இது போன்ற நிலை தொடரக்கூடாது. இலங்கை அரசின் தவறான போக்கு கண்டிக்கத்தக்கது. வெளியுறவுத்துறை இலங்கை அரசோடு உடனடியாக அழுத்தமான முறையில் பேசி இதுபோன்ற சம்பவங்களுக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த வேண்டும். நீட் தேர்வை பொறுத்தவரை கிராமப்புற மாணவர்கள் சில வருடங்களாக பல்வேறு மாநிலங்களுக்கு சவால் விடும் வகையில் தமது அறிவு கூர்மையால் பரீட்சையில் வெல்லக்கூடிய நிலை, மதிப்பெண் எடுக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. நீட் தேர்வில் சில தவறுகள் நடைபெற்றுள்ளது. அந்த துறை அமைச்சர் வெளியிடப்பட தன்மையோடு வருங்கால கல்வித்துறை உயர்த்த வேண்டும். இதனை ஏற்றுக்கொண்டு எந்த தேர்விலும் இதுபோன்ற நிலை நடந்திடக்கூடாது என நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். மேலும் மத்திய அரசு இதற்கான ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கான முழு ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறது. ஒரு கோடி ரூபாய் அபராதம் கூட அபராதம் கட்டக்கூடிய நிலை ஏற்படுத்த வேண்டும் என மத்திய அரசு உறுதியாக செயல்பட்டு கொண்டிருக்கும் போது துரதிருஷ்டமாக தமிழகத்தில் திமுக தொடங்கி மத்தியில் உள்ள காங்கிரஸ் இந்திய கூட்டணி எல்லாம் கல்வித்துறையில் அரசியலை புகழ்த்தி மாணவர்களையும் பெற்றோர்களையும் குழப்ப நினைப்பது ஒருபோதும் ஏற்புடையதல்ல. நாளைய தினத்திலிருந்து பாராளுமன்றத்திலும் நீட் தேர்வு கூடாது என முடக்கக்கூடிய நிலை ஏற்படும். இது வருங்கால மாணவர்களுக்கு செய்யக்கூடிய நல்லதல்ல. கள்ளக்குறிச்சி சம்பவம் வருத்தத்தையும் வேதனையும் ஏற்படுத்தக்கூடியது. நடந்து முடிந்து மூன்று நாட்களுக்கு பிறகு கூட ஐம்பத்தைந்து உயிர் பலிக்கு கூட முதல்வர் இன்னும் கள்ளக்குறிச்சிக்கு சென்று ஆறுதல் கூறி பதற்றத்தை குறைக்கவில்லை என்பது வருத்தம் அளிக்கிறது. தமிழக அரசை பொறுத்தவரை கள்ளச்சாராயத்தை தடுப்பதை அவர்கள் நிறுத்தக்கூடிய நிலையை ஏற்படுத்தவில்லை என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இனிமேலாவது கள்ள சாராயத்திற்கு அவர்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். தமிழக அரசின் எந்த ஒரு விசாரணையும் மக்கள் ஏற்க தயாராக இல்லை. சிபிஐ விசாரணை தான் இதற்கு முடிவு கொடுக்கும் என்று முழுமையாக நம்புகிறார்கள். முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்க வேண்டுமென்றால் சிபிஐ விசாரணை தேவையில்லை.
சில்வர் ஜூபிலி விழாவுக்காக நான் இங்கே வருகை புரிந்திருக்கிறேன். விழாவிலே உயிர்காக்கும் மருந்துகளுக்கு ஜிஎஸ்டி வரியை மேலும் குறைக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள். மத்திய அரசை பொறுத்தவரையிலே ஜிஎஸ்டியின் மூலம் பல்வேறு துறைகளுடைய நலன் காக்கும் அரசாக செயல்பட்டு கொண்டிருந்தாலும் கூட இது போன்ற துறைகளிலே அவர்களுக்கு இருக்கின்ற நியாயமான கோரிக்கைகளை நிதி அமைச்சரிடம் எடுத்து செல்வேன் என்று அவரிடம் கூறியிருக்கிறேன். அதற்கேற்றவாறு நிதி அமைச்சரிடம் அவருடைய கோரிக்கையை நான் நிச்சயமாக வைக்க இருக்கிறேன்.
நான் நீட்டு
இந்த வந்துட்டேன். இன்றைக்கு நம்முடைய ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் இருபது பேருக்கு மேல் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டிருப்பது மீண்டும் மீண்டும் நம்முடைய மீனவர் சமுதாயத்திற்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இது போன்ற நிலை தொடரக்கூடாது. இலங்கை அரசனுடைய தவறான போக்கு கண்டிக்கத்தக்கது. நம்முடைய வெளியுறவுத்துறை இலங்கை அரசோடு உடனடியாக அழுத்தமான முறையிலே பேசி இது போன்ற சம்பவங்களுக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் நீட் நீட் தானே கேட்குறீங்க? நீங்கள் நீட் தேர்வை பொறுத்தவரையில் உதாரணத்துக்கு தமிழகத்தை எடுத்துக்கொள்ளுங்க, கிராமப்புற மாணவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். சில வருடங்களாக பல்வேறு மாநிலங்களுக்கு சவால் விடும் வகையிலே தங்களுடைய அறிவு கூர்மையால் மிக சிறப்பான முறையிலே பரீட்சையிலே வெல்லக்கூடிய நிலை, மார்க் எடுக்கக்கூடிய நிலை இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்தே இருக்க முடியாது. நீட் தேர்விலே சில தவறுகள் நடந்திருக்கிறது. அந்த துறை அமைச்சர் வெளிப்படைத்தன்மையோடு வருங்கால கல்வித்துறையினுடைய தரத்தை உயர்த்த வேண்டும் என்று வெளிப்படைத்தன்மையாக அதை ஏற்றுக்கொண்டு இனிமேல் பரீட்சையிலே எந்த பரீட்சையிலும் முக்கிய பரீட்சைகளிலே இது போன்ற நிலை ஏற்படக்கூடாது என்பதற்காக பல ஆலோசனைகளை நடத்தி அதற்குண்டான நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார். சில பரீட்சைகளை கூட அமைச்சரே தள்ளி போடக்கூடிய உத்தரவை போட்டிருக்கிறார். மேலும் மத்திய அரசு இதற்கு ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கான முழு ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது. கடுமையான அபராதம் ஒரு கோடி ரூபாய் கூட அபராதம் கட்டக்கூடிய நிலை ஏற்படுத்த வேண்டும் என்று உறுதியான நிலையிலே மத்திய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கும் போது துரதிருஷ்டவசமாக தமிழகத்திலே திமுகவால் தொடங்கி இன்றைக்கு மத்தியில் உள்ள காங்கிரஸ் இந்தி கூட்டணிகள் எல்லாம் கல்வித்துறையிலே அரசியலை புகுத்தி மாணவர்களையும் பெற்றோர்களையும் குழப்ப நினைப்பது ஒருபோதும் ஏற்புடையதல்ல. குறிப்பாக நாளைய தினத்திலிருந்து பாராளுமன்றத்திலும் நீட் தேர்வு கூடாது என்று அவர்கள் முடக்கக்கூடிய ஒரு நாடகத்தை ஆட இருக்கிறார்கள். இது வருங்கால மாணவர்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய நல்லதல்ல என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்.
கள்ளக்குறிச்சி விசசாரம் தொடர்ந்து உயிர் பலி நடந்துட்டு இருக்கு.
இந்த போராட்டங்கள் நடத்துறவங்க எல்லாம் போலீசார் வந்து அதிரடியா கைது செய்யறாங்க.
கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் தொடர்ந்து
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க கள்ளக்குறிச்சி சம்பவம் வந்து மிகுந்த வருத்தத்தையும் வேதனையையும் ஏற்படுத்தி இருக்கிறது. நடந்து முடிந்த மூன்று நாட்களுக்கு பிறகு கூட ஐம்பத்தி ஐந்து உயிர் பலிக்கு கூட முதல்வர் இன்னும் கள்ளக்குறிச்சிக்கு சென்று ஆறுதல் கூறி பதற்றத்தை குறைக்கவில்லை என்பது உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது. தமிழக அரசை பொறுத்தவரையிலே கள்ளச்சாராயத்தை தடுப்பதை அவர்கள் நிறுத்தக்கூடிய நிலையை ஏற்படுத்தவில்லை என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. இனிமேலாவது கள்ளச்சாராயத்துக்கு அவர்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் தமிழக மக்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. தமிழக அரசினுடைய எந்த விதமான விசாரணையையும் மக்கள் ஏற்க தயாராக இல்லை. சிபிஐ விசாரணை தான் இதற்கு முடிவு கொடுக்கும் என்று முழுமையாக நம்புகிறார்கள்.
இல்ல, அண்ணாமலை வந்து கள்ளுக்கடை திறந்தாதான் கள்ளுக்கடை திறக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. மதுவிலக்கு.
முதல்ல வந்து டாஸ்மாக் கடைகளை படிப்படியாக ஒரு குறுகிய காலகட்டத்திற்குள் மூட வேண்டும். கள்ளச்சாராயமே இல்லை என்ற நூற்றி ஒரு சதவீதம் உறுதியாக இருக்க வேண்டும். இது போன்ற ஆலோசனைகளை எல்லாம் நிச்சயமாக அரசு பரிசீலனையும் செய்ய வேண்டும் என்பதிலும் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது.
சார், இப்ப சிபிஐ விசாரணையே தேவை கிடையாதுன்னு முதல்வர் சொல்லியிருக்காங்க. உயிரிழந்தவர்களுக்கு சிபிஐ விசாரணையே தேவை கிடையாதுன்னு முதல்வர் சொல்லியிருக்காரு.
ஆ? முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைக்க வேண்டும் என்றால் சிபிஐ விசாரணை தேவையில்லை. ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, யாரால் நடந்தது, யாருடைய ஆட்சி, எதற்காக வந்து மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல்துறையைச் சேர்ந்தவர்களும் முதல் நாள் வந்து இதனால் கள்ளச்சாராயம் இதனால் இறக்கவில்லை என்ற தவறான பிரச்சாரம் செய்தார்கள். அதற்கு பிறகு எவ்வளவு சாவு, இதையெல்லாம் உண்மையிலேயே மனசாட்சிக்கு விட்டுவிடுகிறேன், நினைத்து பார்க்க வேண்டும்.
இந்த உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வந்து தேவையற்றது அப்படின்னு சொல்லி
உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் ரூபாய்க்கு பதிலாக இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு நானே சொல்லியிருக்கேன். அதில் வந்து எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. வரும் நாட்களிலே இது போன்ற நிலை மீண்டும் ஏற்பட்டு மக்களே தவறான வழிக்கு சென்றால் பணம் கூடாது என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. இது போன்ற நிலையே ஏற்படக்கூடாது. இதுதான் கடைசியாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஏழை எளிய குடும்பம், குடும்பத் தலைவனை இழந்து நிற்கும் போது தவறுக்கு அடித்தளம் உடந்தையாக இருந்தது இந்த அரசு. எனவே அவர்கள் ஏழை குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதிலே நாங்களும் குறியாக இருக்கிறோம். பணம் கொடுக்க வேண்டும் இந்த முறை.
சார், இப்ப சார் இப்ப
அது வேறு, இது தொடரக்கூடாது என்பது வேறு. அந்த கருத்தை நான் எதிர்க்கவில்லை.
சார் இப்ப சட்டசபையில முதல்வர் நான் ஓடி ஒளி
ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டு தவறு செய்தால் பணம் கிடைக்கும் என்று நினைக்கக்கூடிய எண்ணம் மக்களுக்கு போகக்கூடாது. அதில் எங்களுக்கு ஒத்த கருத்து தான். ஆனால் இந்த கேஸ் அப்படி கிடையாது. இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
சார், சட்டசபையில முதல்வர் வந்து மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, நாங்க ஓடி ஒளிப்பவன் அல்ல, நான் என்னைக்கா இருந்தாலும் அறிக்கை தாக்கல் செய்வோம், நான் எங்கேயும் ஓடி ஒளிய மாட்டோம் அப்படின்ற மாதிரி.
இந்நேரம் முதல்வர் வந்து கள்ளக்குறிச்சிக்கு சென்றிருக்க வேண்டும்.